அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடுமையான வெயில், ஏதாவது ஒரு பகுதியில் நிழல் கிடைக்காதான்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு மரம் ஒன்று நின்னுது. வேகமாக அந்த மரத்தில் போய் நம்ம நிழல் பெறுவோம். நம்ம ஓட்டிகிட்டு வந்த அந்த வாகனத்தை அந்த பகுதியில் நிப்பாட்டி வச்சுருவோம். நம்மளை போன்று பல நபர்கள் அந்த இடத்துல வந்து நிற்பாங்க. சரி, இந்த மரத்தை வச்சதுனால, அதனுடைய நிழல் பெற்றதுனால இந்த மரத்தை வச்ச நபருக்கு என்ன கூலி தெரியுமா? சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்கிறாங்க: மாமின் முஸ்லிமின் யகரு சஹர்சா அவ் யஸ்ரவு ஜரா. எந்த ஒரு இறை நம்பிக்கையாளன் ஒரு மரத்தை நட்டுகிறார் அல்லது ஒரு விவசாயி விவசாயம் பண்ணி அதனுடைய தானியங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு விவசாயத்தை அவர் பண்ணுகிறார். ஃபயக்குலு மின்ஹு தைருன், அதன் மூலமாக பறவைகளும் அவ் இன்சானும் மனிதனுகனும் அவ் பஹீமத்தும் கால்நடைகளும் பயன்பெறுகிறது. ஒன்று நிழல் பெறுவதின் மூலமாக, மற்றொன்று அதில் கிடைக்கக்கூடிய அந்த தானியங்களையோ பழங்களையோ சாப்பிடுவதன் மூலமாக இவர்கள் பயன்பெறுகிறார்கள் என்று சொன்னால், இல்லா கானலஹு பிஹி சதகா, இதன் மூலமாக பயன்படக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் இவர் தர்மம் செய்ததனுடைய கூலியை பெறுகிறார். யார்? அந்த மரத்தை வைத்தவர் பெறுகிறார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இயற்கையை பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் ஒவ்வொன்றையும் தர்மமாக மதிப்பிடுகிறது இஸ்லாம்.